பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
திமுக விசிக கூட்டணி கசக்கத் தொடங்கும் உறவு, அதுதான் கடந்த ஜூனியர் விகடனுடைய அட்டைப்படம். கசக்கிற அளவுக்கு அதை ஏண்டா போய் பார்த்தேன்னு தான் கேட்க வேண்டியதாக இருக்குது.
டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்க.
அதை தொடர்ந்து இன்றைக்கு திருமாவளவன் முதலமைச்சரை நேரில் சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். அதை வைத்து ஒரு உருட்டு. இந்த வாரத்துக்கான டாப்பிக்காகவே அவர்கள் வைத்திருப்பது திமுக விசிக கூட்டணி வந்து விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. என் படமே அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணி போட்டிருக்கான். வரும் அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள திமுகவை முதல்வரை நேரில் சந்தித்து அழைத்தார் விசிக கட்சியின் தலைவர் திருமாவளவன் அப்படின்னு புதிய தலைமுறையில் பணியாற்றக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் போடுகிறார். அவருக்கு உயரதிகாரியாக இருக்கக்கூடிய அதே தொலைக்காட்சியில் இருக்கக்கூடியவர் வந்து முதலமைச்சரின் அழைப்பின் பேரில் திருமா சந்திப்பு, முதலமைச்சரை சந்திக்க விசிக நேரம் கேட்கவில்லையாம்,
ம், இல்லையாம்.
இல்லையாம் சொன்னார்களாம், பக்கத்து டேபிளில் பேசி கொண்டார்களாம்.
ம், இது vikatan ட்ரைனிங், vikatan பயிற்சி திட்டம் மாதிரில தெரியுது. ம்
அமெரிக்க பயணத்தை அதுக்கு மறுபடியும் அவரு முதல் திட்டப்பட்டவர், அமெரிக்க பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்ததற்காக நாங்கள் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்திருக்கிறோம் என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் திருமாவளவன் அவர்களே கூறியிருக்கிறாரே அப்படின்னா இதுக்கு பதில் இல்லை.
ம் ம்
அவர்கள் வந்து இந்த டாபிக்கை வளர்த்து எடுக்கணும். திமுக விசிக கூட்டணிக்குள் விரிசல் ஏற்பட்டிருக்கிறது. திருமாவளவனுக்கு கீழே வேலை செய்பவர்கள் பல பேர் வந்து வெவ்வேறு கருத்துக்களை சொல்கிறார்கள், மதுவிலக்கு சம்பந்தமாக பேசுகிறார்கள், ஆட்சி அதிகாரம் பங்கு அது தொடர்பான பேசுறாரு.
திருமாவே பேசியிருக்காரு. ம்,
இதையெல்லாம் வைத்து விசிக வந்து
சரி, ஆட்சி அதிகாரம் பங்குன்னு பேசுறதுக்கு திருமாவுக்கு உரிமை கிடையாதா? அவன் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சார்? அப்புறம் அரசியல்
எந்த ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது தானே.
வர்றது அல்லது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவது, இதற்கு தானே கட்சி ஆரம்பிச்சே வர்றது.
இன்னைக்கு seeman ஒரு மெண்டல் தனமா பேசியிருந்தான், நீங்க மட்டும் ஒன்றியத்துல கூட்டணி வச்சு ஆட்சி அதிகாரத்துல பங்கு பெறீங்க, இங்க இருக்கவங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா?
ம் ம் ம்
அங்கேயும் தனி பெரும்பான்மையை யூபிஏல எந்த கவர்மெண்ட் வச்சிருந்தாலும் நம்மளை கொடுக்காது, நம்ம கிட்ட இருக்கிற நம்பரை வச்சுதான் ஆட்சி நடத்த முடியும்.
கொடுக்காது. எல்லா பேரும்.
அப்போ நமக்கு அதை கோரி பெறுவதற்கான ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்கான நம்பர்களை நம்ம வச்சிருக்கணும்.
ம்
40 சீட்டு கையில வச்சிருந்தா நீ கேட்கறது உன் ஏரியா உனக்கு குமாரு, அந்த ஏரியா அன்பு ஏரியா உனக்கு அப்படின்னு கொடுப்பான்.
ம் ஆமாம்.
சீமானை விடுங்க, ஏதோ வளரிட்டு போறான். நான் இதற்கு பின்னாடி ஒரு அரசியல் நடக்குது. திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை பிரிப்பது என்பது பாஜகவுடைய இந்த ஆபரேஷன் திராவிடாவுடைய நீண்ட கால திட்டம். ஏனென்றால் விசிக திமுக உடைய ஒரு அணியாக மாறி செயல்படுகிறது அப்படிங்கிறத அவனுங்க தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய ஒரு விமர்சனமாக கடந்த காலங்கள்ல இருந்தது. திமுக கூட்டணியில் வலுவான பார்ட்னர் வந்து வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் காங்கிரஸ், அதற்கு பிறகு விசிக, கம்யூனிஸ்டுகள், மதிமுக எல்லாம் இருக்குதுன்னு வைங்க. இதையெல்லாம் விட்டுட்டு விசிகாவை அவர்கள் குறிவைப்பதற்கான காரணம் என்ன?
ஏனென்றால் விசிகாவின் தொண்டர்களை மட்டும்தான் பாஜக இந்தியா முழுக்க அப்ளை பண்ற சோசியல் இன்ஜினியரிங் முறைப்படி ஜாதி ரீதியாக அணிதிரட்டி கூர்தீட்ட முடியும். ஒரு கட்சிக்கு எதிராகவோ ஆதரவாகவோ பாடுபட வைக்க முடியும். இந்த சோசியல் இன்ஜினியரிங்கை கம்யூனிஸ்டுகளிடமோ காங்கிரஸிடமோ செய்ய முடியாது அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணம். செய்ய முடியுது முடியலங்கிறது வேற, அவர்களுடைய கனவுங்கிறது இதுதான். விசிகாவையோ பாமகவையோ அப்படி பண்ணிடலாம். அடிப்படையில் திமுகவுக்கு என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அண்ணா ராஜாஜியுடன் கூட்டு வைத்து ஆட்சியை பிடித்ததிலிருந்து பாஜக கூட்டணியில் பயணித்தது வரைக்கும் இது அத்தனையும் உள்ளடக்கியதுதான் அதனுடைய வரலாறு. இது எல்லாவற்றுக்கும் இடையே சூத்திரர்களுடைய அரசியல், சூத்திரர்களுக்கான அரசியல் அப்படிங்கிறத அது எப்பவுமே விடாது. அது கூட்டணி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன சமரசங்கள் செய்யணுங்கிறதெல்லாம் அந்தந்த கட்சி அந்தந்த காலத்தில் எடுக்கக்கூடிய முடிவு. ஆனா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்து சூத்திரர்களின் அரசியல், சூத்திரர்களுக்கான அரசியல், இதிலிருந்து விலகுச்சுன்னா அந்த கட்சி இன்னைக்கு இருக்காது, அதற்கான தேவையே இல்லாம போயிடும்.
இன்னொரு பக்கம் வன்னியர்களுடைய ஓட்டை வந்து உள்ளே புகுந்துக்கிட்டு சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி பெறலாங்கிற ஒரு கனவு கண்டாங்க. இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் அதுவும் வந்து இப்போ மொத்தத்துக்கு வன்னியர்களுடைய வாக்குகளையும் தங்கள் பக்கம் திருப்ப முடியல. 2021 பார்த்தீங்கன்னா கணிசமான தொகுதி வன்னியர் தொகுதி பார்த்தீங்கன்னா திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கு பிறகு வந்த ஒரு இடைத்தேர்தலில் முழுக்க முழுக்க பாமகவினுடைய ஆதரவுடனே களத்தில் இறங்கி பார்த்தாங்க. அப்படியும் பார்த்தீங்கன்னாலும் ஜெயிக்க முடியலன்னா இப்போ இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம்? அப்போ இவர்களுக்கு அடுத்து வந்து பெரிய அளவில் அந்த வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியான அவர்களை கையில் வைத்திருக்கக்கூடிய விசிகாவை வந்து பிரித்து எடுத்து ஏதாவது செய்யலாமா அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆரம்ப கட்ட பணிகளை இப்போ துவங்கியிருக்காங்க.
அதை கட்சிக்குள்ள செய்ய முடியலைனாலும் ஊடகங்களை வைத்து எந்த அளவுக்கு ஊதி ஊதி பெருசாக்க முடியும் அப்படிங்கிற முயற்சி தான் இப்போதைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
நான் சொன்ன மாதிரி ராஜாஜி கூட கூட்டு சேர்ந்து ஜெயிச்ச பிறகு கூட நாம செய்ய போறது நமக்கான அரசியல் தாங்கிற தெளிவு இந்த கட்சிக்கு எப்போதுமே இருக்கும். அதற்கு இடையில் அது செய்யக்கூடிய சமரசங்களுக்கும் அத்தனை செயல்பாடுகளுக்கும் அப்பப்போதைய தலைவர்கள் வந்து பொறுப்பேற்கும்படி ஆகும். இதே மாதிரி விசிகாவுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. மக்கள் நல கூட்டணி ஆரம்பிக்கிறதுலிருந்து திமுக அதிமுக என்று கடந்த காலங்களில் ஒவ்வொரு பெரிய கட்சிகள் இரண்டுடனும் மாறி மாறி கூட்டணி வைத்ததிலிருந்து அதனுடைய நோக்கம் பார்ப்பனர்களிடமிருந்து மீட்கப்பட்ட அதிகாரம், சாதியை இழிவு நீக்கும் அந்த தன்மை, கல்வி பொருளாதாரத்தில் முன்னேற்றம், இவையெல்லாம் பெரிய எண்ணிக்கையிலான இடைநிலை சாதிகளை தாண்டி, இந்த சோகால்டு ஆண்ட சாதிகளை தாண்டி கீழே இறங்க மறுக்கிறது. நீங்க வண்ணாரோ நாவிதரோ ஒட்டரோ பறையரோ பள்ளரோ எந்த கம்யூனிட்டியாக நீங்க எடுத்துட்டீங்கன்னாலும் இந்த நில உடைமை சாதிகளை தாண்டி இறங்க மாட்டேங்குது அப்படிங்கிற இடத்திலிருந்து இது இன்னொரு அரசியல், இதற்குள்ள இன்னும் தீவிரமாக குறிப்பா ஸ்பெசிபிக்கா ஒர்க் பண்ண வேண்டிய ஒரு அரசியலுக்கான வெற்றிடம் இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் விசிகா மாதிரியான கட்சிகளுக்கான தேவை வருகிறது.
ம்
அவர்கள் ஓட்டரசியலுக்குள்ள வந்த பிறகு தலித்துகளின் அரசியல் குரலாக எழுந்து தங்களுடைய ஜனநாயக வலிமையை உயர்த்தி கொள்வதுதான் விசிகவுடைய அரசியல். எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல தலித்துகள் மட்டுமே திரண்டு எங்கேயுமே அதிகாரத்தை பிடிச்சிட முடியாதுங்கும் போது அவர்களுக்கு தெரியும், இதை மட்டும் பண்ணி நம்மளால ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியாது. ஆனால் இது ஒரு ஜனநாயக வலிமையை வந்து நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த பேர வலிமைக்காக தான் இந்த மாதிரியான இயக்கங்களுடைய செயல்பாடுகளே இருக்கு. அது உயர வேண்டும். ஒன்ஸ் அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னா அதிலிருந்து மேல மேல தங்களுடைய பலத்தை அதிகரிப்பதற்கு என்ன பண்ணணும்? ஒரே கட்சியில கூட்டணியில இருந்துட்டே இருந்தா நான் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைமைக்கே என்னுடைய பவர் எப்படின்னு நான் நிரூபிக்கிறது, அதற்காகவாவது சில வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டிய தேவை இருக்கு.
ம்
இது அத்தனையுடைய நியாயங்களையும் வந்து புரிஞ்சுட்டு தான் இதை பத்தி பேச வரணும். இதற்கு சீட்டு பெறுவதிலிருந்து அந்த சீட்டுகளை வெல்லுவது வரை, இன்னொரு பக்கம் கட்சியை வலுவானதாக மாற்றக்கூடிய பொருளாதாரத்துக்கு தேவையான வேலைகள் வரை இத்தனையும் யோசித்து பல்வேறு வேலைகளை அந்த கட்சி கடந்த காலத்திலையும் செய்து வந்திருக்கிறது, இப்போதும் செய்கிறது. விசிக திமுக கூட்டணியில் கடந்த 2017 தொடர்கிறது. மக்கள் நல கூட்டணி என்பது அதிமுகவுக்கு உதவியதெல்லாம் தாண்டி அந்த கூட்டணியால் விசிகவுக்கு இமேஜில் ஒரு பெரிய சரிவு இருந்துச்சு. என்ன இருந்தாலும் விஜயகாந்த முதலமைச்சராக்கிறதுக்கு உழைப்போம் வாருங்கள்னு விசிகவும் கம்யூனிஸ்டுகளும் போய் நின்றால்
ம் இது திமிரி எழு திருப்பி அடிங்கிற அரசியல் கடைசியில் எங்கே போய் முடிஞ்சதுங்கிறது தானே அது.
அது அது வந்து மதிமுகவுக்கு கூட பெரிய பிரச்சனை கிடையாதுங்க.
ம்
விசிகவுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் ஒரு ஐடியாலஜிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கு,
இல்லை, மதிமுகவுக்கு ஒரு கலைஞர் எதிர்ப்புங்கிற ஒன்று இருந்தது, போதுமாக இருந்தது.
அது போதுமா இருந்துச்சு அவருக்கு.
அவங்களுக்கு எங்கே வேணாலும் போய் நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது அன்னைக்கு.
இந்த இரண்டு கட்சிகளுக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் விசிகவுக்கும் கொள்கை அளவிலேயே அது வந்து ஒரு முரண்பாடான நகைச்சுவையாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியது. அப்போதுதான் பாஜக வந்து ஆபரேஷன் திராவிடான்னு தமிழ்நாட்டுக்குள் கால் பதிக்கிற திட்டத்தோடு இயங்குகிறது. இங்கிருந்து தான் பாஜகவுடைய சனாதன அரசியலுக்கு எதிர்ப்பு அணியில், முற்போக்கு அணியில் கொள்கை கூட்டணியாக நாங்கள் இயங்குகிறோம். எங்களுடைய பிரதான செயல் திட்டமே பாஜகவை ஒன்றியத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றுவது. மற்ற காரணங்கள் எல்லாம் வந்து பின்னுக்கு தள்ளுவோம். இதுதான் எங்களுடைய பிரதானமான நோக்கம். அதற்காகத்தான் இந்த கூட்டணியில் இருக்கிறோங்கிறது. வெவ்வேறு காலகட்டத்தில் இந்த 7-8 வருடத்துல திரும்ப திரும்ப திருமாவளவனே பல்வேறு முறை இந்த கூட்டணியுடைய தேவை என்ன, அதில் எதற்காக விசிக தொடர்ச்சியா பயணிக்குது. ஏன்னா 7 வருடம்ங்கிறதே ஒரு சிறிய கட்சிக்கு ஒரே கூட்டணியில் தொடர்வது வந்து நம்மளுடைய நியர் பாஸ்ட் எடுத்து பார்த்தா ரொம்ப பெரிய விஷயம்.
இல்லை, இத்தனை ஆண்டு காலம் எனக்கு தெரிஞ்சு 67க்கு பிறகு நமக்கு தெரிஞ்ச 67 அதுக்கு முன்பாக அந்த கூட்டணி அரசு, கூட்டணி கட்சிகளுடைய ஒரே பெரிய 4-5 கட்சிகள் சேர்ந்த ஒரு கூட்டணி ஒன்றாக பயணிக்கிறதுங்கிறது இருக்கு இல்லையா? இந்த 2017லேருந்து இப்போ வரைக்கும் இந்த ஒரு கூட்டணியை வந்து அச்சு குலையாமல் போயிட்டு இருக்குங்கிறது இப்போ மட்டும்தான். MK ஸ்டாலினுடைய கரங்களுக்கு அதிகாரம் வந்ததுக்கு பிறகு தான், அந்த தலைமையாக அவர் மாறியதுக்கு பிறகு தான் இவ்வளோ பேர்த்தையும் வந்து எந்த விதமான இது இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காரு.
அதற்கு காரணம் எதிரில் பாஜக ஆட்சியிலிருந்து இறங்கவே இல்லை.
அதான்
இன்னும் அதற்கான தேவை இருக்கு. இன்னும் 5 வருடம் கழித்து ஒரு தேர்தல் வரப்போது, அந்த தேர்தலில் அவர்களை வீழ்த்த வேண்டும்ங்கிற அந்த கோல் முடியாத வரைக்கும் இந்த கூட்டணி தொடர்வதற்கான நியாயங்களும் அப்படியே இருக்கு.
எல்லா இருக்கு.
அதே மாதிரி மக்கள்கிட்டையும் ஆமா அது முடியணும்ல, அது வரைக்கும் இவங்க சேர்ந்து இருக்கணுங்கிற நினப்பும் இருக்கு.
ஆமாம்.
இப்போ பாஜக எதிர்ப்பு கூட்டணியிலிருந்து விலக, அவரே சொன்ன அந்த பாஜக எதிர்ப்பு கூட்டணியிலிருந்து அவர் விலக விரும்புகிறார் என்று நினைத்தால் அதற்கு மதுவிலக்கு மாதிரியான சப்பையான எல்லாருமே யாரு தான் மறுக்க போறா, யாரும் சரக்கு அடிக்கூடாதுன்னு சொன்னா ஆமா ஆமா அடிக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்ல போறாங்க.
ம் ம்
இது மாதிரியான ஒரு காரணிகளை சொல்லும் நிலை வந்தால் அதற்கு எந்த மரியாதையும் இருக்காதுங்கிறது பேசிக்.
ம்
நீங்க திமுகவுடைய பாஜக எதிர்ப்பையே கேள்விக்குள்ளாக்கினால் உங்களுக்கு அந்த பேர வலிமையை கூட்ட முடியாது. நீங்க திமுகவை பாஜக எதிர்ப்பில் அது வீழ்ந்து விட்டதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க திமுகவுடான கதவை அடைச்சிடுறீங்க.
ஆமாம்,
அதற்கு பிறகு நீங்க அதிமுக கிட்ட மட்டும்தான் போக முடியும், பாஜக கிட்டையும் போக முடியாது. அதிமுக கூட உங்களுக்கு நெகோசியேட் பண்ற பவர் போயிடும்.
போயிடும்.
அப்போ திமுகவை கொள்கை அளவில் அவர்கள் விமர்சிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், அதுக்கு அவர்கள் விரும்பவும் இல்லை. நீங்க பேசுறதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது எந்த கதவுகளையுமே சாத்தாமல் எல்லா ஆப்ஷன்களையும் வைட் ஓப்பன்ல வைத்துக்கொண்டு ஒரு யாருக்கும் நோகாமல் ஒரு ஆட்டம் ஆடி பார்ப்போம் அப்படிதான் தெரியுது. ஊடகங்கள் அது செய்தனாலும் ஊடகங்களை முழுமையா மறுப்பதில்லை. 2026 தேர்தல் வரப்போகுதுங்க. இந்த தேர்தலிற்கு இடைப்பட்ட இந்த ஓரிரு வருடங்கள்ல மதுவிலக்கு, ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு, இதெல்லாம் சொல்லுவதன் மூலமா இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறாது. நீங்க எப்ப வேணாலும் அதுல இருந்து பேக் அடிச்சுக்கலாம். ரியல் பிரச்சனைகளை பேசுனீங்கன்னா அந்த ரியல் பிரச்சனை முடிஞ்சிருச்சா மறுபடியும் சேர்ந்துட்டியேன்னு ஒரு கேள்வி வரும். இதுதான் அவர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை.
திமுக படிப்படியாக குறைக்கணும்னு சொல்லியிருக்கு, அதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால் நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கிறோம் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஒத்துக்கிட்டோம், இல்ல பண்ண மாட்டேங்கிறாங்க, அதிமுக குறைக்கிறதா சொல்லுது, நாங்க அதை நம்புறோம், எல்லா ஆப்ஷனும் ஓப்பன் வச்சுக்கலாம்.
ம் ம்
இதுதான் இங்க நடந்து கொண்டு இருக்கக்கூடிய விஷயம்.
இல்லை, இப்போ அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கைகளை முன்னிறுத்தி பேசக்கூடிய இரண்டு கட்சிகளை நம்ம ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்கோமே. சிராஜ் பாஸ்வான் அந்த பக்கம் இருக்கார், அவரும் அதிகாரத்தை நோக்கி பயணம் பண்ணணும், அதிகாரத்தின் மூலமாக தங்களுடைய மக்களுக்கான நியாயங்களை பெற்றுத்தரணுங்கிறாரு. இந்த பக்கம் வந்து இங்கே தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விசிகா, இவர்களும் அதிகாரத்தின் வழியாக தங்களுடைய மக்களுடைய உரிமைகளை மீட்டுக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல இயங்கக்கூடியது. ஆனால் இரண்டுக்குமே வந்து இருக்கக்கூடிய முற்போக்குத்தன்மை வந்து எந்த அளவில் இருக்குங்கிறத நம்ம ரொம்ப சுலபமாக புரிஞ்சுக்கலாம். சிராஜ் பாஸ்வான் பாஜகவை ஐயம் திரிபட ஆதரிக்கிறது, அதுக்கு வந்து வேலை செய்கிறது, அதுக்கு பீகார் முழுக்க பயணம் செய்து பட்டியலின மக்களுடைய வாக்குகளை பாஜக நோக்கி திருப்பி கொடுப்பது, அவர்கள் அதில் வெற்றியும் பெறுறாங்க. அதை வெற்றி பெற்றதுக்கு பிறகு அதுக்கான மந்திரி பதவியும் வாங்கிக்கிறாங்க. இதன் மூலம் அங்கே நடக்கக்கூடிய மாற்றம் என்ன? இங்கே இருக்கக்கூடிய விசிகா தொடர்ந்து திமுக போன்ற ஒரு முற்போக்கு இயக்கத்தினுடைய கூட்டணி வைத்துக்கொண்டு அதன் மூலமாக அவர் பேசக்கூடிய செயல்படக்கூடிய எல்லா மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு நுழைவு போராட்டம், கோயில் நுழைவு போராட்டம், கலெக்டர் கூட்டிகிட்டு போகிறார் மக்களை.
இதுதான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்ததுலேருந்து 2021லேருந்து பார்க்கக்கூடிய காட்சியாக காணக்கூடிய செய்தியாக இருக்குது. இதற்கான வாய்ப்பெல்லாம் வந்து 2021க்கு முன்னாடி edapadi ஆட்சி காலத்தில் எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஒரு போராட்டம் நடந்ததாக பதிவு செய்யப்பட்டதா ஏதாவது இருக்குமா? இதுதான் அவர் வந்து பயணிக்க வேண்டிய நியாயத்துக்கு வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்றது.
திமுகவுடைய சமூக நீதி அரசியல் என்பது திருமாவளவன் என்பவர் பிறப்பதற்கு முன்பிருந்து நடந்து வரக்கூடிய ஒன்று. இதற்கு பெயரே வந்து பள்ளுபறையர்களின் கட்சி என்றுதான் ஆண்ட சாதி இடைநிலை சாதியினரால் ஆரம்ப காலத்தில் அடையாளம் காணப்பட்டது.
அடையாளங்க சொல்லப்படும்
கருப்பு சிவப்பு வேட்டியோடு ஊர் தெருவில் தலித்துகள் நடந்ததன் மூலமாகத்தான் சமூகத்தில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்ட
நிகழ்வு
இயக்கம் அது. அப்படியான திமுகவுக்கு சாதி ரீதியான பக்கபலமாக கட்சிகள் துணைக்கு தேவைப்படலாமே தவிர தன்னுடைய சமூக நீதியை தொண்டனுக்கும் மக்களுக்கும் காட்டி கற்பு நிரூபித்துக் கொள்வதற்கு ஒரு கூட்டணி என்றைக்குமே அவசியமாக இருந்தது கிடையாது. எண்ணிக்கையை தவிர்த்து விட்டு பார்த்தால் பறையர்கள் பள்ளர்கள் வாக்கு வங்கியை கூட யோசிக்காமல் அருந்ததியருக்கு உள்ளொதுக்கீடு கொடுத்து அதை சாதித்து காட்டிய கட்சி வந்து திமுக. எனவே கூட்டணிகள் என்னவாகவும் இருக்கலாம், அது சில தனிநபர்களுடைய ஈகோவாலோ சுயநலத்தாலோ கூட மாறலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் ஊடகங்கள் ஒரு கூட்டணி முறிவு அதை அவர்கள் விரும்புகிறார்கள், அதை எப்படியாவது ஏற்படுத்தி விடலாம் என்று பார்க்கிறார்கள். அதில் அவர்கள் சாதித்தால் அவர்கள் அந்த கூட்டணி முறிவுங்கிறது தேர்தல் அரசியல் கணக்கில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். திமுகவுக்கும் தெரியும், விசிகாவுக்கும் தெரியும், இதற்காக பாடுபடக்கூடிய ஊடகங்களுக்கும் தெரியும், ஆனால் புரோக்கர்களுக்கும் தெரியும்.
புரோக்கர்களுக்கும் தெரியும்.
ஆனால் அவர்கள் விரும்புவது என்னவென்றால் திமுகவிடமிருந்து ஒரு முற்போக்கு இயக்கத்தை பிரித்து விட்டால் அது திமுகவுடைய சமூக நீதி இமேஜில் ஒரு டேமேஜ் உருவாக்கிடலாம்.
ஒரு டின்ட்டு
இதுதான் அடிப்படையில் அவர்களுடைய திமுக விசிகவை தன்னுடைய சமூக நீதி இமேஜை தூக்கி வைப்பதற்கு 25 ஆண்டுகளுக்கு 30 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கட்சியை பயன்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது.
அவசியம் கிடையாது. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கருப்பு சட்டைக்காரங்க
இந்த திமுகவுடைய கற்பை உரசும் வாய்ப்பாக அவர்கள் எடுத்து சொல்ல முனைகிற இந்த பாயிண்ட் தான் வந்து நாம கவனத்தில் கொள்ள வேண்டிய ஐட்டம். நீங்க சொன்ன மாதிரி முன் எப்போதையும் விட பாஜகவுடைய இந்த உச்சநிலை இருக்குல்ல, இந்த உச்சத்துக்கு பிறகு வீழ்ச்சியா என்னன்னு கூட நம்மளால இன்னும் உறுதியா சொல்ல முடியல. ஆனால் இந்த நிலைமையில்தான் முற்போக்கு அரசியல் தமிழ்நாட்டில் முழு வீச்சில் கூர்தீட்டப்படுகிறது. தலித்துகளை திரட்டி அவர்களை கொண்டு போய் பாஜகவிடம் அடகு வைக்கும் அரசியல் வேறு, நீங்க சொன்ன மாதிரி பஸ்வானோ அவர்கள் செய்வது வேறு. ஆனால் தலித்துகளின் பிரதிநிதித்துவத்துக்கான பேர வலிமையை உயர்த்தி கொள்வது, ஜனநாயக சக்தியாக வலிமையாக மாறுவது, மீண்டும் திமுகவுக்கு வரும்போது கூட இப்போ வாங்குவதை விட அதிக சீட்டை வாங்கணும்னா அதுக்கு ஒரு நம்பர் வேணும்ல.
இல்லை. இந்த 24 தேர்தலில் கூட திமுகவுடன் கூட்டணி வைத்து கூட்டணி மற்ற எந்த கட்சியுமே வந்து நாங்கள் அதிகமாக கேட்போம் உங்கள் பேச்சுக்கள்லாம் பேசலை.
ம் ம்
இவரு தான் பேசினார். நாங்கள் வளர்ந்திருக்கிறோம், எங்களுக்கு வந்து தேவை இருக்கிறது அப்படிங்கிற
அந்த குரல் அவருக்கு ஏன் வருதுன்னா அதை நிரூபிச்சுட்டு வந்தாதான் மறுபடியும் இந்த நம்பர்களை அதிகப்படுத்த முடியும். அந்த கட்சி உண்மையிலேயே வளர்கிறது, அந்த வளர்ச்சியை நிரூபித்து தங்களுடைய ஜனநாயக வலிமையை கூட்டிக் கொள்வதற்கான தேவை அவர்களுக்கு இருக்கு.
அதிகம்
அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அது திராவிட திரட்டலுக்கு எதிரானது கிடையாது. தலித்துகள் எல்லாம் தனியா நின்னுக்குவோம், போய் மூலையில நின்னுக்குவோங்கிற குரல் அது கிடையாது.
கிடையாது.
அவர் வந்து மக்களாட்சிக்குள்ள தன்னுடைய வலிமை, ஜனநாயக வலிமையை உயர்த்திக்க நினைக்கிறார். அது தப்புன்னு நம்ம யாரும் சொல்ல முடியாது. இந்த பேசிக்ஸை புரிஞ்சுக்கணும். ஆனால்
இல்லை, ஏன்னா அவருக்கும் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. இந்த பக்கம் இந்த புதிய பாரதமாக இருக்கட்டும், இப்போ நீலமம் போன்ற அமைப்புகள் நோக்கி வந்து நிரூபிக்க சொல்ல கேட்கக்கூடிய அமைப்புகள் அதுக்கெல்லாம் இருந்து இவர் வந்து தன்னை வேறுபடுத்தி காட்ட, மேம்படுத்தி காட்ட இது ஒரு வாய்ப்பாக தான் அவர் பயன்படுத்தி ஆகணும்.
இவரை கற்பு நிரூபிக்க சொல்லி இதோட பேசிக் அடிப்படையில போனா உலகத்துடைய பெரும்பான்மையான பகுதிகளில் நில உடைமை காலத்திலும் சரி, இப்போ உபரி குவிப்புங்கிறதோ அதிகார குவிப்புங்கிறதோ எப்பயும் பண்ணையால், விவசாய கூலி இது மாதிரியான அடையாளங்கள் மூலமா, உழைப்பு சுரண்டல் மூலமாக தான் நிகழ்ந்திருக்கு. இதை சாதித்துக் கொள்வதற்கு பல்வேறு விதமான கலாச்சார ஏற்பாடுகள் வெவ்வேறு நாடுகளில் நடந்திருக்குது. இந்தியாவில் அதற்கான ஏற்பாடு தான் ஜாதியமும் தீண்டாமையும். இப்போ ருஷ்யாவில் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதே மாதிரி பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை பிரபுக்கள் வைத்து கொண்டிருப்பார்கள். லட்சக்கணக்கான பண்ணை அடிமைகள் அங்கே வந்து அடிப்படை உரிமைகள் கூட இல்லாமல் கொத்தடிமைகளாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அங்கு ஒரு தொழிற்புரட்சி ஒன்று வரும்போது, அங்கு மார்க்சியம் வேரூன்றும் போது அதை சரி செய்வதற்கு இந்த ஒரு இயக்கம் மட்டுமே போதுமானதா இருக்கு. அந்த வெல்த் டிஸ்ட்ரிபியூஷனை தொழிற்புரட்சியும் கம்யூனிசமுமே சாதித்து விடுகிறது. இதை இந்தியாவில் பொருத்தி பார்த்தா இந்தியாவின் இந்த புரட்சி ஜனநாயகம் அப்படிங்கிறது அப்படியெல்லாம் வெல்த் டிஸ்ட்ரிபியூஷனை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்ப்பது கிடையாது.
ஒற்றை தத்துவத்தின் அடிப்படையில் பிரச்சனை முடிச்சிட முடியாது.
வர்க்கம் தாண்டி சாதிய அடுக்கு ஒன்று இங்க எக்ஸ்ட்ரா இருப்பதால தொழில் புரட்சியும் நகரமயமாக்கலும் மட்டுமே இந்த சாதிய சட்டகத்தை உடைக்க முடியவில்லை. இங்க வந்து செமி ஃபியூடல், செமி கேபிட்டல் மாதிரி தனித்தனி அடுக்குகளா மாறி மாறி தேங்க தொடங்குகிறார்கள். அப்போ திராவிட மாடல் என்பது இந்த கலாச்சார மேலாதிக்கத்துக்கு எதிரான ஒரு அரசியல் அதிகாரம், ஸ்டேட் அகைன்ஸ்ட் ஹெஜிமோனிமாங்க.
ம்
நம்மை ஒடுக்கிறவனுக்கும் மீண்டும் ஒடுக்க வாய்ப்பை கொடுக்கும் ஒரு ஜனநாயக முறைக்குள்ள இருந்து கொண்டு அந்த வெகுஜன அரசியலில் பங்கு கொண்டு தேர்தல் சார்ந்த மக்களாட்சியின் மூலம் சமூக நீதியை செயல்படுத்த முடியும், நாம் நினைப்பதையெல்லாம் செய்ய முடியும், இந்த மேலாதிக்கத்தை உடைக்க முடியும் அப்படின்னு செய்து காட்டிய ஒரு வெற்றிகரமான மாடல் அது. இப்படியான வெகுஜன அரசியலை செயல்படுத்தும் போது ஒரு அடையாளங்கள் தேவைப்பட தொடங்கும். ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்பு ராஜன் குரை கிருஷ்ணன் இதை பத்தி விரிவா ஒரு பதிவு ஒன்று எழுதியிருந்தார். அது வந்து இப்படி இந்த வெகுஜன அரசியலை செயல்படுத்தக்கூடிய திராவிட இயக்கத்தின் ஓட்டரசியல் முகமான திமுக இயங்கும் போது அதற்கு தேவைப்படுவது இந்தியன், தமிழன் மாதிரியான பொது அடையாளங்களின் மூலம் அவர்களை திரட்டணும். அதுலதான் திராவிடம் அப்படிங்கிற அடையாளம் வருது. அடிப்படையில் ஒரு முற்போக்கு இயக்கத்துக்கு இது மாதிரியான ஒரு அடையாளம் லாஜிக்கலி தேவையில்லை. ஆனா வெகுஜன அரசியலில் பங்கேற்கும் போது அது தேவையாகுது.
தேவை.
திராவிடத்துல என்ன பெருமை இருக்கு?
ம்
நம்ம திராவிடனாக பிறப்பணும்னு எழுதி வச்சுட்டா தான் அதுவே வலதுசாரி தன்மையானது. ஆனால் நம்ம அப்படி அதை பயன்படுத்திக்கிறது இல்லை. அதுல பெருமை
அதனால ஒடுக்கப்பட, இப்போ பெரியாருடைய டேர்மே அதானே, ஒடுக்கப்படுபவன் திராவிடனுங்கிறாங்க. இது என்னென்ன ஒரு தலித் அடையாளம் போல அது ஒரு அடையாளம், அவ்வளோதான்.
தமிழ்நாட்டில் அதனுடைய வரலாறு தனித்துவம் மிக்க அந்த பொது அரசியல் பார்ப்பனர் அல்லாதோர் அப்படிங்கிற ஒரு முற்போக்கு அடையாளத்தோட தொடங்கி, ஏன்னா அவங்க தான் வந்து தங்களை உயர்ந்தவர்களாக கருதி கொண்டு மற்றவங்களை எல்லாம் சூத்திரர் என்று இழிவு செய்யக்கூடிய வேலையை வைத்திருந்தாங்க. அதை மறுக்கும் விதமா முற்போக்கு அரசியலுடைய அச்சாணியாக அந்த திராவிடம் அப்படிங்கிற பொது பெயர் வந்து அந்த பொது குறியீடு வந்து மாறுது. காலப்போக்கில் இந்த பார்ப்பனர் அல்லாதோர் அடையாளம் திராவிடமாக, திராவிடம் தமிழ் அப்படிங்கிற கூறுகளுக்கு கூட அந்த அடையாளங்களோட உள்வாங்கி செரித்து கொள்ளப்படுகிறது. இந்த இதுக்குள்ளதான் தலித்துகளும் பாடுபட்டார்கள். 90கள் வரைக்குமே இந்த திராவிட அடையாளத்துக்குள்ள தலித்துகளும் பங்கு பெற்றார்கள். பல்வேறு சாதனைகள் நடந்துச்சு, பெரிய அளவுல மாற்றம் நடந்துச்சு.
ஆமாம்
ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ஒரு இடத்துல தேங்க தொடங்கும். கீழே வரைக்கும் அதிகாரம் போய் சேராம, அதிகாரம் மட்டுமல்ல, இப்ப நம்ம அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கணுங்கிற தேவை டேட்டாவின் அடிப்படையில் பண்ணோம். கல்வி பொருளாதாரத்துல கூட அதற்கான பிரதிநிதித்துவம் வந்து சேரலைங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு பிறகுதானே அதை உடைக்கிறதுக்கு வேற என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிற இடத்துக்கு வர்றோம்.
ஆமாம்.
இதுல ஏற்படக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, தேர்தல் அரசியல் என்பது ஒரு நம்பர் கேமாக மாறி பெரும்பான்மை அதிகாரமாக மாறும்போது இடஒதுக்கீடு மாதிரியான சமூக நீதி திட்டங்களால் தலித்துகள் எங்கே தன்னை விட அதிகமாக முன்னேறி விடுவார்களோங்கிற அச்சம் பிற்படுத்தப்பட்ட இடைநிலை சாதி இந்துக்களுக்கு வந்து சேர்கிறது. இதனால தலித்துகளுக்கு எதிராக இடைநிலை சாதியினர் வந்து தங்களை எண்ணிக்கை அளவில் திரட்டி அரசியல் செய்யக்கூடிய ஒரு விபரீத போக்கு. அது நம்ம செய்ததிலிருந்து பேக்ல இழுத்துட்டு போற ஒரு வழி. இது பாஜகவுக்கு ரொம்ப ஈஸியான வழியாக மாறுகிறது. இதனால் பாதிக்கப்படக்கூடிய தலித் மக்கள் வந்து பொது அடையாளங்கள், உருவகங்கள், திராவிடம்னு சொல்லி நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம், அதுக்குள்ளேயே நம்மளை அடிச்சுட்டாங்க. இப்ப இவர்களுக்கு அந்த மாதிரியான கோபத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இங்க இருக்கு. அதை எந்த அளவுக்கு பாஜக மாதிரியான சக்திகள் இவர்களை வைத்து ஓட்டரசியல் வெற்றிக்கு ஆசைப்படக்கூடிய சக்திகள் பயன்படுத்திக்கிறதுங்கிறது தான் முக்கியமான விஷயம். இதில் இரண்டு அம்சங்கள் அரசியலில் தவிர்க்க முடியாதது. ஒன்று, தங்கள் உழைப்பையும் இருப்பையும் அடித்தளமாக கொண்டு கட்டப்பட்ட இந்த சமூக அமைப்பில் தங்களுக்கு உரிய இடமோ உரிமைகளோ தொடர்ந்து மறுக்கப்படுவதாலும் அநீதிகள் தொடர்வதாலும் தலித் செயற்பாட்டாளர்களுக்கு, சிந்தனையாளர்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு முற்றிலும் நியாயமான கோபம் ஒரு பக்கம், அதை வந்து ஒரு விதத்தில் வெளிப்படுத்துவதுங்கிறது ஒன்று. இன்னொன்று, பொது அடையாளங்களை பயன்படுத்தியே சமூக நீதியை நோக்கி நகர முடியும்.
ம்.
திராவிட பண்பாடு, தமிழர் உரிமை, தமிழக உரிமை, இது மாதிரியான பொது குறியீடுகள் மூலமாக திரள்வதன் மூலமாக மட்டுமே சமூக நீதி அரசியலை தொடர்ந்து செயல்படுத்த முடியும், இது போன்ற பாசிசத்தை ஒழிக்க முடியும்னு இரண்டு தரப்புகளா பிரிஞ்சிருக்கும். இதுலதான் திமுகவும் தலித் அம்பேத்கரிய சக்திகளும் இருக்கக்கூடிய அவங்களோட பிளேஸ் இதுதான்.
இந்த இரண்டு அம்சங்களுடைய இன்றியமையாத தன்மையை புரிந்து கொண்டால்தான் அரசியல் ஆற்றல்களை ஒன்றிணைத்து முன்னால் நகர முடியும். இல்லைன்னா இந்த முரண்பாட்டை மிக எளிதாக வலதுசாரி சக்திகள் பார்ப்பனியம் பயன்படுத்தி கொள்ளும். இந்த மாதிரியான வார்த்தைகளுக்கு, இது மாதிரியான நேரேட்டிவ்களுக்கு பலியான ஆட்கள்னு கட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணசாமியிலிருந்து இப்போது இருக்கக்கூடிய சிறு சிறு அமைப்புகள் வரைக்கும் இன்டலெக்சுவல் ஏரியால தலித்திசம் பேசி அவர்களுக்கு எதிரானதாக தலித்தியத்துடைய நோக்கமே திராவிடத்தை ஒழிப்பதுதான் அப்படிங்கிற நேரேட்டிவ்க்கு பலியான பலவேறு ஆட்களை வந்து நம்ம பட்டியலிட முடியும்.
ம்
விடுதலை சிறுத்தைகள் தலைவரும் திருமாவளவன் முரண்பாட்டை இதுவரைக்கும் மிக தெளிவாக புரிந்து கொண்டு செயல்பட்டிருக்கிறார். தலித்துகளுக்குள்ளேயே இது மாதிரி தூய்மைவாதம் பேசி திராவிடத்துக்கு எதிராக அம்பேத்கரை நிறுத்துகிற அந்த பாயிண்டை தொட்டு காட்டி இது தவறானதுன்னு அவரே கண்டித்திருக்கிறார். எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அதிலிருந்து அவர் எடுக்கக்கூடிய முடிவுகளை, அவர் செய்யக்கூடியதெல்லாம் எல்லாத்தையும் சேர்த்து வைத்து புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இதில் எந்த பக்கம் நின்று நீங்கள் செயல்பட்டாலும் உண்மையிலேயே உங்களுக்கு தேவை சோசியல் ஜஸ்டிஸ் பாலிடிக்ஸ் தான். இந்த அரசியல் தமிழ்நாட்டில் நடந்து வரக்கூடிய அரசியல் இன்னும் முற்போக்கான ஆங்கிள் தான் போகணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா இன்னொரு தரப்புடைய நியாயத்தை புரிந்து கொண்டு ரெண்டு பேருமே செயலாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது.
தேவை இருக்கு.
நடுவுல மீடியா மாதிரியான ஆட்கள் அவர்களுக்கெல்லாம் காசு வாங்கிட்டு என்ன வேணாலும் செய்யறாங்க.
இல்லை, அதுதான் திமுகக்கு எதிரான செயல்பாடுன்னா ஒரு கிகாலோ வேலை மாதிரி ஜாலியாக செய்வாங்க.
அவர் ராஜன் துரைகிருஷ்ணன் அந்த கட்டுரை இந்த மாதிரி முடிப்பார். அதாவது அடுத்த தரப்பின் நியாயங்களை மதித்து பொறுமையாக எதிர்வினை புரிவதன் மூலம் மட்டுமே சமூக அநீதியின் அடித்தளமாகிய தீண்டாமையின் எஞ்சிய வடிவங்களை, சுரண்டலை, சமத்துவமின்மையை முறியடித்து சமூக நீதியை சாத்தியமாக்க முடியும். அது வெறும் தலித் அரசியல் மட்டுமல்ல, அரசியல் என்பதே அதுதான்.
அதுதான்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.